என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலாசேத்ரா என்கிற காமலீலை கூடாரமான பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளி. அந்த பள்ளியில் வேலை செய்கிற ஒரு ஆசிரியர் ஸ்ரீஜித் கிருஷ்ணா. இவனுக்கு வந்து மனசில் வந்து கிருஷ்ண பரமாத்மான்னு நினைப்போம். ஏன் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறோம்னா, கிருஷ்ண பரமாத்மா தான் பல பெண்களுடைய தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தவர். அது வந்து ஒரு இவங்க அதையே கிருஷ்ண பரமாத்மா பெண்களுடைய லீலை புரிந்தார் அப்படின்னு, அது லீலையில அது காமம் தான். அதை வந்து இவங்க பெருமையாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல பெண்களுடைய அங்கே வந்து வெளி மாநிலம் வெளி நாடுகளிலிருந்து வந்து பரதம் கற்றுக்கொள்ள வர பெண்களை பாலியல் சீண்டல் ரொம்ப அதிகம். அதனால் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்துகிறாங்க அந்த பெண்கள். தமிழ்நாட்டிலேயாச்சும் இதை செஞ்சாங்க. இதே வேறு மாநிலமாக எப்படி இருந்தால் எப்படி இருக்குன்றதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட வீடியோ, பெண்களுக்கான வீடியோ அப்படின்றதுனால அந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். முதல்ல கலாச்சேத்ராவில் ஏற்கனவே 2023 இதே மாதிரி ஒரு சம்பவம் 4 பேர் மேலே வைக்கப்பட்டது. அன்னைக்கும் இதே மாதிரி பிரச்சனை, வீதியில் இறங்கி போராடினாங்க அங்கே இருக்கிற பெண்கள். 4 காமர் கொடூரர்களை கைது பண்ணாங்க. இன்னைக்கு நடந்த போராட்டத்தில் ஸ்ரீஜித் கிருஷ்ணா அப்படின்னு ஒருத்தன் ஒரு பரதேசி தாயலி கைது பண்ணியிருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, தொடர்ந்து அந்த ஸ்ரீஜித் கிருஷ்ணான்ற அந்த நாய் கிட்டத்தட்ட 15 வருஷமாக அங்கே வேலை செய்கிறான். 15 வருஷமாக அவங்கள வந்து பாலியல் ரீதியாக இந்த ஸ்டெப்பு சொல்லிக் கொடுக்குறேன், அந்த ஸ்டெப் சொல்லிக் கொடுக்குறேன்னு எங்கெங்கேயோ தொடாத இடத்துல, மர்மமான இடத்துல, தொடக்கூடாத இடத்துல எல்லாம் தொட்டு அவங்கள வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்கிறாரு இந்த ஸ்ரீஜித் கிருஷ்ணா. இது மட்டும் இல்லாமல் நிறைய பெண்கள் வெளிநாடு வெளிமாநிலம்னு சொன்னோம் இல்லையா, அப்போது இங்கே லோக்கலில் கற்றுக்கிறவங்க வந்து அந்த கிளாஸ் டைமுக்குள்ளே இந்த விஷயங்கள்லாம் அந்த பாலியல் சீண்டல்கள்லாம் அனுபவிக்கும், சகிச்சுக்கிட்டு தான் போகணுன்ற மாதிரி ஆகி போயிருது, அது ஓடிடுதுங்க. ஆனால் இரவில் தங்கி படிக்கிறாங்க வெளி மாநிலங்கள்லேருந்து வெளிநாட்டிலேருந்து, அவங்களெல்லாம் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள வர சொல்லி அதை லைட் அமைச்சு அது இது பண்ணி அதை வீடியோ பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பெண்களை நீ வரல ஆசைக்கு இணங்கலைன்னா உனக்கு அந்த வீடியோவை வெளியில் பரப்புறேன்னு சொல்லி, உங்களுக்கு எல்லாரும் ஒருத்தர் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். பொள்ளாச்சியில் அந்த வீடியோ சம்பவம், காசி வீடியோ சம்பவம், காசின்னு ஒருத்தர் இருந்தான், அவனுடைய வீடியோ எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் பண்ணது. இதே திருட்டு குரூப்பில் இன்னைக்கு வந்து ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்த ஸ்ரீஜித் கிருஷ்ணா வந்திருக்கிறான். இந்த மாதிரி ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டு அவங்கள ஆதாரமோடு இதை நான் வெளியில் அனுப்பிடுவேன், உன் மானம் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணுக்கு தைரியம் எங்கேருந்து வருது? அதுவும் இந்த பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்த ஆணுக்கு ஒரு பெண்களை வந்து இழிவா, அதுவும் அந்த பெண்களை வந்து தொட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எப்படி வருது? அது நாம் சிந்திக்கணும். எதுக்காக வருதுன்னா, சின்னதுலேருந்தே குழந்தைங்கள்லேருந்தே பெண்களை என்றைக்குமே கிள்ளுக்கரையாகவே பார்த்துடுறாங்க. அவங்களுக்கு தைரியத்தை சொல்லித்தரதில்ல, அவங்களுக்கு வந்து பண்பாடு, கலாச்சாரம், நம்ம ஜாதினா எப்படி இருக்கணும், நம்ம பிராமணர்லாம் எப்படி இருக்கணும், நம்ம பிராமணர்கள் வேறு யாரையும் பார்க்கக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு பெண்களை வந்து பொத்தி பொத்தி வளர்த்துறாங்களே தவிர அந்த பெண்ணை வந்து காப்பாற்ற எப்படின்னா வழி இது. இந்த பெண் வந்து நம்ம சமுதாயத்தில் இந்த பெண் வந்து சுதந்திரமாக போகணும் அப்படின்னா முதல்ல அதை ஆண் வந்து அனுமதிக்கணும். ஒரு முக்கியமான விஷயம். ஏன்டா ஆண் தான் அனுமதிக்கணுமான்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பெண் உடம்புல வந்து துணியே இல்லாத நடந்து போனாலும் அந்த பெண்ணை வந்து யாரும் சீண்டாம அந்த பெண்ணை வந்து பரிதாபமாக பார்க்கக்கூடிய பார்வை, அந்த பெண்ணுக்கு வந்து தன்னுடைய துணியை கழட்டி கொடுத்து அந்த பெண்ணுக்கு உதவுகிற மனப்பக்குவம் வரணும். அது வரல அப்படின்னா இவனுங்கெல்லாம் ஜடம். இவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ சொன்னாலும் புத்தி ஏறாது. அதே மாதிரி இவனுங்களை பொறுத்த வரைக்கும் அம்மாவும் பொண்டாட்டியும் ஒன்று அப்படி சொல்லலாம், தப்பே கிடையாது. நாய் குட்டி போட்டு ஆண் குட்டி பெருசாகி மறுபடியும் அதே நாயே புணருமா, அப்படிதான் இவனுங்களுடைய செயல் இருக்கும். இவனுங்க எல்லாம் சொல்றது என்ன, இந்து மக்கள், நாங்கள் ஹிந்துக்கள், எங்களை வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லை, அதுவும் தமிழ்நாடு மாதிரி இருக்கிற திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில் இந்து மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னு எல்லாம் சொல்ற அந்த பிஜேபி அரசாங்கம், ஆர்எஸ்எஸ் எல்லாம் எங்கே போச்சு? இந்த தேசிய மகளிர் ஆணையம் எல்லாம் எங்கே போச்சு? அவங்கெல்லாம் ஏன் இந்த பெண்களுக்காக போராட வர மாட்டேங்குது? இப்போ இவங்கெல்லாம் ஹிந்துக்கள் இல்லையா? சரி, நீங்கள் தலித்து பெண்கள் ரேப் செஞ்சால் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறீங்க, அவனுக்கு வந்து கொடி பிடிக்கிறீங்க, அவனுக்கு பிஜேபிக்காரனால அவனுக்கு முக்கிய பதவிகளை கொடுக்குறீங்க. தலித்து பெண்களை ரேப் பண்ணான் வட மாநிலங்களில், தமிழ்நாட்டில் இல்லை. இப்போது பிராமண பெண்களையே ஒருத்தன் வீடியோ எடுத்து வச்சு ரேப் பண்ணுறான், அந்த பெண்களை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துறான். ஆனால் நீங்கள்லாம் அதை பார்த்து ரசிக்கிறீங்க. அந்த யார் அதை செஞ்சாங்களோ அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க.
பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் அங்கே இருக்கிற பிரின்சிபாலும் ஒரு பெண்ணு, அந்த பொண்ணும் ஒரு பாப்பாத்தி. அந்த அம்மாவை போய் இவங்க அணுகுறாங்க. இந்த மாதிரி எங்களை வந்து பாலியல் சீண்டலாக இருக்குது, இவங்க வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க, எங்களால் முடியல, இந்த மாதிரி பிரச்சனை மேலே எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வேணும், இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன் வருதுன்னா, வாத்தியார்னா அப்படி தான் இருக்கும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்போதான் நம்மளுக்கு ஒன்று தெரியுது, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஆரம்பிச்சதே இந்த சமுதாயத்தில் தான் ஆரம்பிச்சிருக்குமோ. ஒரு படிக்க வர்ற பெண்ணு, வயசு பிள்ளைங்க தப்பு பண்ணால் பெரியவங்க கண்டிக்கணும், குரு கண்டிக்கணும். அப்போ குரு கிட்ட ஒரு தவறு நடக்குதுன்னு அந்த குருகளுக்கெல்லாம் குருவாக இருக்கிற ஒரு பிரின்சிபால்கிட்ட சொல்கிறாங்க. அந்த அம்மா அதை சகஜமாக நடத்தி எடுத்துகிட்டு போவாங்க, இது ஒரு பிரச்சனையே கிடையாது, அவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஆண்கள்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அப்போ அந்த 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 பிரின்சிபல் அம்மா பல ஆண்களை பார்த்து தான் வந்திருக்குமோ, அப்படிதான் பிரின்சிபலாக இருக்குமோ? என்னடா உங்க கோட்பாடு, என்னடா உங்க மதம், என்ன உங்க சாதிய கோட்பாடு, என்ன உங்க சமுதாயம், கேடுகட்ட சமுதாயமா இருக்குது. நாங்கள் தான் வந்து இந்துக்களின் முன்னோடிகள், நாங்கள் தான் வந்து மேல் ஜாதி மக்கள், உயர் சாதி மக்கள்னு சொல்றீங்க. முக்கியமாக இவங்க நடத்துகிற இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற பிரச்சனைகள் தான் பெருசு. பிஎஸ்பிபியில் கூட ஒரு பிரச்சனை நடந்தது. அதே போன 2021 22 நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை எனக்கு. பிஎஸ்பிபியில் நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா, இந்த ஆன்லைன் கிளாஸ் நடந்துச்சுல, கொரோனா முடிஞ்சு ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் வச்சாங்கல்ல, அந்த ஆன்லைன் கிளாஸஸில் ஒருத்தன் வெறும் துண்டை மட்டும் கட்டிட்டு வந்து பாலியல் ரீதியாக அது பெண்கள் கிட்ட ஒரு மாதிரியாக பேசி அது ஒரு சர்ச்சையாச்சு. அவனை கைதும் பண்ணாங்க. இவனுங்களுக்கெல்லாம் எங்கேருந்து இந்த அரிப்பு எடுக்கணும்னு நம்மளுக்கு தெரியல. மொத்தமாகவே இவனுங்களுக்கு எல்லாத்தையும் லைனாக நிற்க வச்சு ஒவ்வொருத்தருக்கும் அறுத்து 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 அவன் கையிலே கொடுத்து அனுப்பிவிட்டுருணும். அப்போ தான் இவனுங்கெல்லாம் அடங்குவாங்க. இப்போ கலாட்சேத்திராவில் 2023 ஒரு 4 பேரை கைது பண்ணாங்க. சாய் கிருஷ்ணா, ஹரிபத்மன், சஞ்சித் லால், ஸ்ரீநாத். இந்த பேர் மயிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பெரிய புட்டிங்க மாதிரி பேர் வச்சுக்கிறது, ஆனால் செய்யறதெல்லாம் மொல்ல மாதிரித்தனம், முடிச்சு வைக்கத்தனம், அதுவும் மாமா வேலைத்தனம், பெண்களுக்கு பின்னாடியே நக்கிட்டு திரியிறவனுங்க இவனுங்கெல்லாம். இவங்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து பெண்கள் படித்து இப்போயும் பாருங்கள், இந்த வீடியோவில் நாம் வந்து தவறு செய்கிற பார்ப்பனர்களை தான் பேசுகிறோம், சரிங்களா? இதுலேயே உண்மையிலேயே அக்கா தங்கச்சியோட பொண்டாட்டிக்கும் அம்மாவுக்கும் வித்தியாசம் தெரிஞ்ச, அம்மாவை எப்படி மதிக்கணும், பொண்டாட்டியை எவ்வளோ மரியாதை நடத்தணும், அக்கா தங்கச்சி எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிற பார்ப்பனர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் நம்ம பேசலை. ஆனால் இதில் வந்து இதில் இந்த கமெண்ட் போடுவான், இந்த வீடியோல இந்த கமெண்ட் போடுவான், மூடிக்கிட்டு போடா உனக்கு என்னத்துக்கு இந்த வேலைன்னு கேட்பான். புரியுதுங்களா? அப்போது அந்த சமுதாயமே அப்படிதானோ நினைக்க சொல்லுதா இல்லையா? பார்ப்பன சமுதாயம் தான் வந்து இந்துக்களில் வந்து புனிதமான சமுதாயம், நாங்கள் தான் வந்து புனிதர்கள், எங்கள் மேலே எந்த தீட்டும் கிடையாது, நாங்கள் வந்து தீட்டுங்கிறது எங்களுக்கு கிடையாது, எங்களை தொட்டு வணங்கினா உங்களுக்கு பாப மோச்சனம் கிடைக்கும், அந்த பாவத்தை சுமந்து நாங்கள் போய் கங்கையில் கரைச்சிருவோம், இந்த மாதிரிலாம் உட்டான்ஸ் மீறி விட்டுட்டு இருப்பாங்க அவங்க. ஆனால் இந்த வேலைக்கெல்லாம் இந்த தீட்டுக்கு இந்த வேலைக்கு நீங்கள் பெண்களை வந்து சூறையாடும் கற்ப சூறையாடுற வேலைக்கு அவங்கள பாலியல் ரீதியாக சீண்டலுக்கு உங்களுக்கு எங்கடா தண்டனை கிடைக்கும்? கருட புராணத்துலையா எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்தடிக்கிறது, ரத்தத்தை உறிஞ்சிற புழுவுகளை எடுத்து அந்த சங்கரபுரத்தில் விட்டான் பாருங்க ஒரு உட்டான்ஸு. அந்த கருட புராணமும் சொல்கிறேன் கேளுங்க. இந்த கருட புராணம் என்னென்னு கதைன்னா, ராஜாக்கள் காலத்தில் பார்ப்பனர்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னா கருட புராணத்தில் தான் தண்டனை கிடைக்கும் பார்ப்பனர்களுக்கு, ராஜா தண்டிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு எழுதப்படாத சட்டம், ஏன் சட்டமே இருந்தது அப்போ. அதே மாதிரி பிராமணன் கொலை பண்ணிட்டாலும் அவனுக்கு வந்து தூக்கி ஜெயிலில் போடக்கூடாது. அது இப்போ ரீசெண்டாக வந்து குஜராத்தில் பில்கிஸ் பானுவோடைய கொலை வழக்கு, அது அவங்களுடைய குழந்தைங்களெல்லாம் கொன்னாங்க இல்லையா, அந்த கொலை வழக்கில் கூட ஒருத்தனுக்கு கூட தூக்கு தண்டனை கொடுக்கல. ஏன்? அவங்கெல்லாம் பிராமணர்கள். சுதந்திர இந்தியாவில் ஒரு 2 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தைய தரையில் அடித்து கொல்றாங்க. கொன்னவன் பூரா பிராமணன், சரிங்களா? அப்போ பிராமணனா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அதுவும் அந்த ஆயுள் தண்டனையும் முழுசாக அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி வெளியே விட்டுறாங்க. மொத்தமாக பில்கிஸ் பானோடைய குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு 13 பேர் இருக்கிறாங்க. 13 பேரையும் கொன்னுட்டாங்க. அதில் 2 குழந்தைங்க, அதுவும் பில்கிஸ் பானோட வயிற்றுல இருக்கிற வந்து ஒரே ஒரு குழந்தை மட்டும் தப்பிச்சு இப்போ அவங்களுடைய அந்த குழந்தை இருக்கு. இவ்வளோதான். இத்தனை பேரை கொண்டிருக்கிறான், ஆனால் ஒரு பார்ப்பனனை கூட தூக்கில் போடல. சரிங்களா? இப்போ புரியுது உங்களுடைய மென்டாலிட்டி. குஜராத்தில் அப்படிதான் இருக்கு. அன்னைக்கு அரசாண்ட காலம்லாம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஜனநாயக நாட்டிலேயே பார்ப்பனருக்கு ஒரு தீர்ப்பு, பிற ஜாதி மக்களுக்கு ஒரு தீர்ப்பு தான் இருக்கு. இந்த தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்கே தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை நடக்குது, பார்ப்பனர்களை எதிர்க்கிறாங்க, இதெல்லாம் அடிக்கிட்டே போவான். அதுவும் இல்லாத எங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருக்குதா, நாங்கள் ஏதாவது கேஸுக்கு போகிறோமா, வம்பு தும்புக்கு போகிறோமா, நாங்கள் அமைதியான மக்கள், எங்கள் மேலே நீங்கள் வந்து வன்மத்தை திணிக்கிறீங்க, நாங்கள் வந்து பகவானுக்கு சேவை செய்கிறோம். ஆனால் பச்சளை பிடுங்கிங்களா, பகவானுக்கு சேவை செய்கிறீங்கல்ல, கிருஷ்ணனா பாவித்து தானே நீங்கள் நடனம் மாறீங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மாவா நீங்கள் வந்து நடிக்கிறீங்க அப்படின்னா அது பகவானை யாரை கொடுக்குறது? விஷ்ணு, மகாவிஷ்ணுவை தானே குறிக்குது. ஒரு மகாவிஷ்ணுவை குறிக்கக்கூடிய அந்த பரதத்தை ஆடிட்டு தாயலி பசங்களா, எப்படிடா உங்களோட அந்த பெண்களோட பெண் உறுப்புகளெல்லாம் தொட்டு வந்து நீங்கள் அந்த கிருஷ்ணரையும் விஷ்ணுவையும் அந்த பெருமாளையும் எப்படிடா நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க? உங்களுக்கு இங்கடா வந்து நாங்கள் மரியாதை கொடுத்து சாமி, நாங்கள்லாம் உங்களை சாமின்னு கொடுக்கணும், கூப்பிடணும். அறுப்படியே அறுத்து நர நர நரன்னு அறுத்து நிற்க வச்சு அம்மனமா நடு ரோட்டில் நர நரன்னு அறுத்து உன் கைக்கு, அதுவும் உன் கையிலேயே, அதுவும் உன் வாயிலேயே திணிச்சு அனுப்பிடணும். இந்த மாதிரி பெண்களை பாலியல் சீண்டல் செய்கிறவனை, பெண்களை படிக்கவே கூடாது, அடுப்போதுறதுக்கு தான் பெண்கள் லாய்க்கு, பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு 2024 இன்னைக்கு வந்து நாடு இருக்கிற முன்னேற்றத்திற்கு, அதுவும் பார்ப்பன சாதி பெண்கள், உயர் சாதி பெண்கள் தான், மற்ற பெண்கள் யாரும் கற்றுக்க முடியாது. அதுவும் இந்த கலாஷேத்ராவை பொறுத்த வரைக்கும் 95% வந்து பார்ப்பன ஜாதி பெண்கள் தான் அங்கே அதிகம். சரிங்களா? அப்போ பார்ப்பன ஜாதி பெண்கள் அதிகமாக வந்து கற்றுக்கிறாங்க, அவங்க விரும்புகிறாங்க பரதத்தை. அப்புறம் அவங்க வந்து இவங்க பாலியல் சீண்டல், அந்த ஸ்டெப்பு இந்த ஸ்டெப்பு, அது அங்கே காலை தூக்கு, இங்கே கையை தூக்கு, அங்கே கையை விடு, இங்கே கையை விடுன்னு அந்த பெண்களை வந்து இந்த விஷயத்தை பொறுக்க முடியாத 2 நாளாக அவங்க வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடுறாங்கன்னா அப்போ பார்த்துக்கோங்க பிரச்சனை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள்லாம் வந்து பகவானுக்கு சேவை செய்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு திரியிறானுங்கல்ல, இவங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேன், இந்த மாதிரி சில்லற வேலைகளில் அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத நாய்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். சரிங்களா? எல்லா பார்ப்பன சமுதாயத்தை பற்றி நம்ம பேசலை, அதை நம்ம இங்கே ஆழமாக பதிவு செய்கிறோம். ராம் கிரிட்டிக் என்றுமே அந்த மாதிரியான சில்லறை வேலைகளை நம்ம செய்கிறதில்ல. கரெக்டான பாயிண்ட்டை மட்டும்தான் நம்ம பேசுவோம். ஒரே மட்டும் எல்லா சமுதாயத்தையும் சொல்ல முடியாது, அதுவும் குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்து சொல்றது, அந்த சமுதாயத்தில் இருக்கிற பொம்பளை பொறிக்கைகளை தான் நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? கேட்டால் நான் இந்து மதத்தை காப்பாற்றுறேம்மா. ஏண்டா இந்த பெண்கள் எல்லாம் இந்து மதத்தை சேர்ந்த பெண்கள் தானே, அதுவும் உயர் சாதி இந்து, அதுவும் நீங்கள் விரும்பக்கூடிய பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் தானே. ஒருவேளை தலித் சமுதாய பெண்களாக இருந்து நீங்கள் வந்து கண்டுக்காம விட்டீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதில் நியாயம் கிடையாது. பெண்ணுன்னா எல்லாம் பெண்ணு தான். ஏன்னா இந்த நாய்ங்க வந்து தலித் பெண்களை ரேப்பே பண்ணுவானுங்க. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகாரில் இங்கெல்லாம் அது சர்வசாதாரணமாக இருக்குது. அதுவும் குழந்தைய காஷ்மீரில் ஒரு குழந்தைய கொண்டு போய் கோயிலுக்குள்ளேயே வச்சு 4 நாள் ரேப் பண்ணி அந்த பொண்ணை கொன்னாங்க. அது இஸ்லாமிய பெண்ணு. அவங்க அப்பா வந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், இந்துக்களுடைய புனிதமான இடம் கோயில், அங்கேயே நம்ம பெண் இருக்குதுன்னு விட்டுட்டேன். அதே மாதிரி எங்கள் மேலே எந்த தவறுமே இல்லை, நாங்கள் தவறே செய்யாதவங்க, நாங்கள் புனிதர்கள்னு சொல்கிறானுங்கல்ல. சுதந்திர இந்தியாவில் முதல் முதல்ல வந்து குற்றம் சாற்ற, ஊழல் குற்றம் சாட்டப்பட்டவர் யாருன்னா டிடி கிருஷ்ணமாச்சாரியார் ஒரு பார்ப்பனர். தமிழ்நாட்டிலேயே முதல் முதல்வர் ஊழலில் மாட்டி A1 குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம செல்வி ஜெயலலிதா பாப்பாத்தி ஐயங்கார். இந்த NSE பங்கு சந்தையில் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. சித்ரா ரங்கநாதனோ சங்கராஜனோ, சித்ரான்னு நினைக்கிறேன், அந்த ஃபோட்டோ வேணால் போடுறேன் பாருங்கள். அந்த அம்மா பேர் சித்ரா. அது வந்து ஒருத்தனை கொண்டு வந்து நியமிக்குது. அந்த நியமிக்க ஒரு பதவியில் உட்கார வச்சு அதுக்கு ஊருப்பட்ட சம்பளத்தை கொடுக்குறாங்க. அது இந்த ஆளுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குமோ இல்லை என்ன கருமோன்னு தெரியல. அது அது என்ன நான் சொன்னது, நான் வந்து ஒரு இமாச்சல பிரதேச ஒரு போனேன். அங்கே போகும்போது ஒரு ரிஷி சொன்னார், இந்த மாதிரி ஒருத்தர் மெயில் அனுப்புவார், அவரை கூட்டிகிட்டு வந்து நீ உட்கார வச்சு இந்த மாதிரி அதிக சம்பளம் கொடு அப்படின்னு ரிஷி சொன்னார். நான் அதை செஞ்சேன், நானாக எதுவும் செய்யலைன்னு கோர்ட்லேயே அந்த அம்மா சொல்லியிருக்குது. நமக்கு கதை கிடையாது, கோர்ட்லேயே சொல்லியிருக்குது. இவ்வளோ பெரிய மேதாவியை தான் NSE பங்கு சந்தையில் உட்கார வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கைட்டி ராகவன் பூஜை ரூமில் வச்சு கைப்பழக்கம் பண்ணார்ல, அந்த ஆளுகெல்லாம் வந்து ஒரு பிராமணன்னு சொல்லிக்கிறதுக்கு தூக்கு மாட்டி தொங்கிடலாம். உத்தரப்பிரதேசில் பிரிஜ் பூஷன் சிங்கா அவன் வந்து இந்த குத்துச்சண்டை வீராங்கனைகள் இருக்கல, நல்லா எக்ஸசைஸ் பண்ணி கட்டுமஸ்தான உடல் வாக்கோடு இருப்பாங்க. அவங்களுடைய தேவை, அவங்க வந்து அவ்வளோ உழைச்சி, அதுவும் ஒரு சில பெண்கள் வந்து ஒலிம்பிக்கில் பிரான்ஸுன்னு நினைக்கிறேன் மெடல் அடித்தாங்க, வெள்ளி பதக்கம் வாங்கின ஒரு பெண், அதை வந்து தன்னுடைய மெடலையே திருப்பி கொடுத்துருச்சு. அப்போ கூட அவர் வந்து பதவி விட்டு எடுக்கல. இப்போ மறுபடியும் அதை அந்த நாயே தான் மறுபடியும் பிஜேபி நிறுத்திருக்குது. அப்போது நான் நிறுத்துகிறேன், மறுபடியும் உனக்கு மினிஸ்டர் கொடுக்குறேன், மறுபடியும் பெண்களை நீ ரேப் பண்ணுன்னு சொல்லுது. புரியுதுங்களா? அவனுக்கெல்லாம் எந்த ஒரு தடுப்பும் கிடையாது. இந்து பெண்களை நீ வந்து ரேப் பண்ணிட்ட, இந்து பெண்களை நீ வந்து பாலியல் சீண்டல் பண்ணிட்டேன்னு பிஜேபி கேட்காது, தேசிய மகளிர் ஆணையமும் கேட்காது. கலாட்சேத்திரால ஒரு பிரச்சனைன்னும் போது அந்த பெண்கள் வந்து தைரியமாக வந்து உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி அவனை வந்து கைது பண்ணுறாங்க. இந்த ஸ்ரீஜித் கிருஷ்ணான்ற அந்த நாய் பொம்பளை பொறுக்கி இவனை கைது பண்ணுறாங்க அப்படின்னா, இதே கலாட்சேத்ரா உத்தரப்பிரதேசத்தில் இருந்தால் நீங்கள் அதனோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. சரிங்களா? தமிழ்நாட்டிலேயே இப்படி இருக்கிற இவனுங்க வந்து இப்படி கையில் பிடிச்சிட்டு திரியிறானுங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இவனுங்க எப்படி திரிவானுங்க? பெண்கள் நடமாட முடியுமா? இந்த பார்ப்பன சமுதாயம் நடத்துகிற அந்த கல்வி கூடங்கள் இங்கே எல்லாமே பிரச்சனை நடக்குது. பத்மசேஷாத்திரியில் ஒரு ஆன்லைன் கிளாஸில் வெறும் துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு மேலாடை இல்லாத வந்து அது ஒரு பாலியல் சீண்டலாக வந்து அது ஒன்றும் கைதும் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய அடுக்கிட்டே போகலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு ரேப் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ஒரு ரேப் பண்ணால் பிடிச்சிக்கிறாங்க.
ஒரு வெளியில் வந்து இந்த தீண்டாமையை சொன்னால் இவனுங்க கைது பண்ணுறாங்க, தமிழ்நாடுன்னு சரியில்லைப்பா, தமிழ்நாடு சுத்தமாக சரியே இல்லை, இப்படியே தான் பேசுவானுங்க. ஆனால் இவனுங்க எல்லாம் இந்த பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இந்த தவறையெல்லாம் மூடி அப்படியே மறைப்பாங்க. ஏன்? அந்த இன்ஸ்டிடியூஷனோட பேர் கெட்டு போயிடக்கூடாது. அங்கே இருக்கிற பெண்கள் எப்படி வேணாலும் சீரடையலாம், தப்பு கிடையாது. கலாட்சேத்ராவுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாது, பத்மசேஷாத்திரியோட இன்ஸ்டிடியூஷன் பேரும் கெட்டு போயிடக்கூடாது. இந்த பத்மசேஷாத்திரி நடத்துறது யார்? ஒய்ஜி மகேந்தர் இருக்கார்ல, அவர் காமெடி பண்ணுறேன்னு பேரில் ஒரு கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பார். அவங்க ஃபேமிலி சார்ந்தது தான் அந்த ஸ்கூலு, அவங்க தான் நடத்துகிறாங்க. அதனுடைய பேரும் கெட்டு போயிடக்கூடாது. பெண்கள் கெட்டுறாங்களா, பெண்களுடைய கற்பு சூறையாடப்படுகிறதா, அதெல்லாம் நியாயம். அதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கவே கூடாது. அதை அப்படியே மூடி முழு பூசணிக்காய சூத்திரம் மறைக்கிறது சொல்லுவாங்கள்ல, அப்படி அப்படியே மறைக்கணும்னு நினைப்பாங்க. சுதந்திரம் என்பது சுத்தமாக கிடையாது. அது பார்ப்பன ஜாதி பெண்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. அவங்க அதுவும் ரொம்ப கொடுமை அவங்களுடைய விஷயங்கள்லாம். இப்போ முதல்ல பெண்களை பற்றி, பெண்கள் சுதந்திரம் பற்றி பேசணும் அப்படின்னா முதல்ல பார்ப்பன ஜாதியில் இருக்கிற பெண்களுக்கு சுதந்திரம் வேணும்னு தான் நம்ம பேசணும். மற்றது நீங்கள் தலித்துக்கு தலித்தை பேசலை, நீங்கள் மற்ற பிற ஜாதிகளை பேசுகிறத அது அவசியமே கிடையாது. முன்ன இங்கே சரி பண்ணால் அங்கே தானாக சரியாயிடும். ஏன்னா இங்கே அல்ல எல்லாருடையும் அதிகமாக இருக்குது. நீங்கள் தலித்துகளாக இருந்து தலித்து வீட்டு பெண்களுக்கு இருக்கிற சுதந்திரம் கூட பார்ப்பன வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இல்லை. சரிங்களா? அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இத்தனை பிரச்சனையை தாண்டி வீட்டில் பர்மிஷனோட வந்து பரதம் கற்றுக்கணும், நாட்டியம் கற்றுக்கணும்னு வர்றாங்க. அந்த பெண்களை இவனுங்க பதம் பார்த்துருக்குறானுங்க. இவனுங்களுக்குள்ள வந்து அப்படியே பெரிய பகவான் கிருஷ்ணர் போல நினப்பு. கோபிகை பெண்கள் கொஞ்சி குழாவும் கிருஷ்ணர், அதே கேவலம் தான். சரிங்களா? ஒரு வந்து ஒரு பெண்களை பல பெண்களுடைய தொடர்பு வைத்துக் கொள்கிற ஒரு பகவானை வந்து நீங்கள் போட்டுறீங்கன்னா அப்போ நீங்கள் அதை சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா அப்புறம் கிருஷ்ணர் வழியிலே நீங்களும் நடக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்போது நீங்கள் எல்லாருமே கிருஷ்ணர் வழியிலே போகிறேன்னு நினச்சிக்கலாமா? இந்த பார்ப்பனர்கள் வச்சிருக்கிற இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் பிரச்சனை வரும்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி ஐஐடியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பார்ப்பனர்கள் தான் அங்கே வந்து ப்ரொஃபஸர்ஸாகவும் இல்லை மற்ற எல்லா பதவியிலும் ஐஐடியில் பார்த்தீங்கன்னா 90% பேர் அவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு மாணவி வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் அங்கே இருக்குது. அதுவும் வந்து பிற ஜாதி ஆண்களுமே அங்கே பிரச்சனை வருது. இந்த ஆண்கள் பிரச்சனைங்கும் போது நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கலாட்சேத்ராவில் ஆண்களுக்கும் பாலியல் சீண்டல் இருக்குது. இவனுங்க எப்படியாப்பட்ட கொடூரமான ஆளுங்கன்றதை பார்த்துக்குவாங்க. ஆண்களுக்கும் பெண்களும் மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு பாலியல் சீண்டல், பாலியல் தொந்தரவுகள் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஸ்பெஷல் கிளாஸு அப்படின்ற பேரில் எல்லா லீலைகளையும் நடத்திருக்கிறானுங்க. ஃபோட்டோ வீடியோவோடைய இவனுங்க மாட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி ஸ்ரீஜித் கிருஷ்ணா அப்படின்னு பேரை வச்சுட்டு, அந்த கிருஷ்ணர் பேரை வச்சுட்டு, விஷ்ணு பேரை வச்சுட்டு, அந்த கடவுளோட பேரை வச்சுக்கிட்டு இவனுங்க எல்லாம் கூத்தடிக்கிறதும் லீலைகள் நடத்துறதும், நான் கிருஷ்ணன், என்னை கிருஷ்ணனாக பாவித்துக்கொள், அப்போ நீங்கள்லாம் யசோதை ராதை, என்னை வந்து கொஞ்சம் குழாவணும், இது எல்லாமே வந்து கட்டுக்கதைகள். நாம் அதனால தான் சொல்கிறோம், அந்த கட்டுக்கதையில நம்பாதீங்க. சின்ன குழந்தை, சின்னதாக ஒரு குட்டி குழந்தையா இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு இந்த கட்டுக்கதைகளை சொல்லி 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 பார்ப்பன சமுதாயம் உண்மையிலேயே கிருஷ்ணனுடைய யசோதையும் ராதையும் பல பெண்கள் கிருஷ்ணனோட உல்லாசம் அனுபவிச்சதா, இல்லை லீலைகள் புரிஞ்சதா? அந்த லீலைன்னு சொல்லி போகணும். உல்லாசம்னா அது கெட்ட வார்த்தை. லீலைன்னா லீலைகள், அது கிருஷ்ணன் லீலை, அதை பண்ணிட்டு போகலாம். உங்களை மாதிரி ஒரு கெட்ட வார்த்தைக்கு ஒரு புனிதமான பேர் கண்டுபிடிக்கிறவன் உலகத்திலேயே எந்த சமுதாயமும் இருக்காது. அந்த பார்ப்பன சமுதாயம் மட்டும்தான் அந்த அளவுக்கு கேவலமான செயல்களை செய்யுமோ தெரியல. மறுபடியும் சொல்கிறேன், எல்லாத்தையும் நான் இதை குறிப்பிடல. யோக்கியவான்கள் பலர் உண்டு பல சமுதாயத்தில். அப்படி இருக்கிற யோக்கியவான்களை நான் சொல்லலை. இந்த மாதிரியான பொம்பளை பொறுக்கிகளை நம்ம பேசுகிறோம். தமிழ்நாட்டிலேயே இவ்வளோ பிரச்சனை நடக்குது. அதுவும் இவ்வளோ பிரச்சனை நடந்து வேட்டி அந்த பெண்கள் வந்து போராடி தனக்கான உரிமையை பெறாங்க, அந்த நீதியை பெறாங்க. ஆனால் இதே பிரச்சனை ராஜஸ்தான்லேயும் உத்தரப்பிரதேஷ்லையும் மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, பீகார் இந்த மாதிரி இடமா இருந்தால் இந்த பெண்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்க. முடியுமா? இங்கே இருக்கிற ஆட்சியும் அதிகாரமும் பெண்களுக்கானதாக இருக்குது. அதனால தான் 2 நாள் பிரச்சனை, 3வது நாள் அவனை வந்து கைது பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. இது வேற இடமா இருந்தால் அந்த பெண்களுக்கு தடியடி நடத்திருப்பாங்க, இல்லைன்னா அந்த பெண்கள் மேலே குற்றம் அப்படி திருப்பியிருப்பாங்க. நீ என்ன வேணால் செய்வாங்க. பல ரேப் கேஸுகளை வெளியவே வராமல் மூடி மறைக்கிறாங்க. வட மாநிலங்களில் நிறைய கேஸ் இருக்குது, அதை அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. தமிழ்நாடு உண்மையிலேயே சொல்கிறோம், ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே முன்னோடியாக இருக்குது. அதுவும் பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய சுதந்திரத்துக்கு முன்னோடியாக இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான். இது மட்டும் கிடையாது, பல விஷயத்தில் தமிழ்நாடு இன்னுமே முன்னோடியாக தான் இருக்குது. பெண்களுக்கான பிரச்சனைகள் நடக்கும்போதெல்லாம் ராம் கிரிட்டிக் நண்பர்கள், அது மற்றும் நான் எல்லோரும் சேர்ந்து அவங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம். அதுவும் இந்த பார்ப்பன ஜாதி, உயர் ஜாதின்னு சொல்கிற அந்த பார்ப்பன கும்பல்கள்லாம் இருக்குல்ல, அந்த ஆண்கள் கேட்குறாங்களோ இல்லையோ, நாம் அந்த பெண்களுக்காக குரல் எழுப்புவோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.